அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில வருடத்தினுடைய நான்காவது மாதமான ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இந்த சூரிய கிரகணமானது இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் முழு நேர சூரிய கிரகணமாக நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே பார்த்தீங்கன்னா பலன்கள் வேறுபடுங்க. சில ராசிக்காரர்களுக்கு அது நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கு அது மோசமான விளைவை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய கிரகணம் நிகழ்ந்து முடிந்ததுக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் எட்டாம் தேதி சூரிய கிரகணம் முடிந்த பிறகு கிரக நிலைகளை ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதை கண்டும் அஞ்சாம தைரியமா நிமிர்ந்து நிற்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளுக்கு பிறகு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு நலம் பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மற்றவர்களுடன் இருந்த விரோதம் மறந்து நட்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இருப்பினும் வீண் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே போல எதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தை உங்களுக்கு உண்டாக்குங்க. நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிக்க தோன்றாத மனநிலையும் இந்த காலத்துல உங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே நிதானமான போக்கை கடைபிடிக்க வேண்டியது சிம்ம ராசியினருக்கு அவசியமான ஒன்று. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரித்து காணப்படுங்க. பொருளாதார நிலை படிப்படியான முன்னேற்றத்தை அடையும். பணி உயர்வு சம்பந்தமான தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழ ஆரம்பிக்கும். குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சிக்கல்கள் படிப்படியா தீர ஆரம்பிச்சிடும். திருமண முயற்சிகள் அனைத்துமே இந்த காலத்துல கைகூட ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல வாழ்க்கை துணையால பணவரத்து ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. உறவினர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்க பெறும். குடும்பத்துல பொன்னான தருணங்கள் நிகழுங்க. பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு வேலைகளையுமே வேகத்தை நீங்க காண்பிப்பீங்க. செலவு குறைய ஆரம்பிச்சிடும்.
கலைத்துறையினருக்கு வெளியூர் பயணமோ அதன் மூலமா அலைச்சலும் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால பயணங்களின் பயணங்களின் போது மட்டும் நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத அலைச்சலை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா அலைச்சலுக்கு அப்புறம் தான் நடந்து முடியுங்க. தேவையான பண உதவி சற்று கால தாமதமாகவும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிறிது க சிக்கல்கள் உருவாகும். இல்லைன்னா இழுபறிகள் நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் பொறுமை காத்து சாதித்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் அடிக்கடி ஏற்படதாங்க செய்யும். அதே போல தீ ஆயுதங்களை கையாளும் போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்ய வேண்டியது அவசியங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பயணம் செல்லவும் நேரிடலாம். திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்க பெறுங்க. சாமர்த்தியமான பேச்சு இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை நீங்க சுமக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்பும் இந்த காலத்துல உண்டாக பெறும். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் பார்த்தீங்கன்னா கூட்டு முயற்சிகள்ல லாபத்தை தேட ஆரம்பிப்பீங்க. சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கவும் எண்ணுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு நன்றாக இருக்குங்க. தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடைவீங்க. சேமிப்பும் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் தரக்கூடிய வகையில் இருக்குங்க. எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களினுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடமைகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்துல பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் வைத்திய செலவு அப்படி இல்லைன்னா வீண் விரய செலவு பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாததாக அமையப்பெறுகிறது. அதனால சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு விரக்தி கூட ஏற்படலாம். ஜாதக தசாபுத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல தாமதமான போக்கு தாங்க ஏற்படும். இந்த காலத்துல எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த ஒரு காரியத்தையுமே தீர ஆலோசித்து அதில் ஈடுபட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அனைத்து காரியங்களும் முன்னேற்றமாக இருந்தாலும் சில தடைகள் ஏற்படதான் செய்யும். அதை கண்டு கலக்கம் கொள்ள தேவை கிடையாது. எதிர்பார்த்த பணம் வந்து சேர்றதுல காலதாமதம் உருவாகலாம். புதிய தொடர்புகள் ஏற்படுங்க. அதே மாதிரி இந்த காலத்துல உங்களுடைய திறமைகள் வெளிப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
பல வகைகள்லையும் முன்னேற்றம் உண்டாகும் என்றாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும். சொத்து தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இழுபறியான நிலை காணப்படுங்க. இடம் மாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சு சுப செலவுகள் அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் செலவுகள் அதிகரித்து காணப்படுறதுனால தேவையான பண வசதி உங்களுக்கு மறுபுறம் கிடைத்தாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விரிவாக்க முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா இழுபறியான நிலையில இருந்து அதுக்கப்புறமா முடிய ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணம் செல்ல வேண்டியதாகவும் இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பாக தயக்கம் ஏற்படும். அதுக்கப்புறமா தெளிவு உண்டாக பெறும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்குங்க. கணவன் மனைவிக்கிடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. இடம் மாற்றமும் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை தயங்காம ஏற்றுக்கொள்ளுங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா கைக்கூடி வருவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவிலேயே இருக்குங்க. அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட வேண்டியும் வரலாம். உடன் பணி புரியக்கூடிய பணியாளர்களால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பதவிகளை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலிடத்தின் மூலமா உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே பரிசீலனை செய்யப்படுங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான செலவுகள் உண்டாகும். திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய நபர்களினுடைய அறிமுகமும் உங்களுக்கு உண்டாக பெறுங்க. அதன் மூலமா பார்த்தீங்கன்னா சில நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில சிம்ம ராசிகள் நல்ல பெயர் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. மூலதனத்திற்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து குவியவும் ஆரம்பிக்கலாம். எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்வீங்க. அதனை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. எதா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி கூடுதல் கவனத்துடன் நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்து விஷயமுமே உங்களுக்கு வந்து சாதகமா அமைவதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே மாதிரி பலவித பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் உங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரத்தால கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு ஓரளவிற்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பிற மொழி பேசுபவர்கள் மூலமா உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலைமை மாற ஆரம்பிக்கும். நீங்க விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்யறவங்க தகுந்த முன்னேற்றத்தை அடைவாங்க.
பள்ளி கல்லூரிகளில் பணி புரிபவர்களுக்கும் நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவிலேயே இருக்கு. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், தொழிலதிபர்கள், அப்படி இல்லைன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அப்படின்னா வேறு அலுவலகத்தில் பணி புரிகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளோ இந்த காலத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சிறிது கால தாமதத்திற்கு பிறகு கிடைக்கப்பெறுங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் கோதுமை தூளை காகத்திற்கு வைக்க உங்களுக்கு ஏற்படுகின்ற பலதரப்பட்ட பிரச்சனைகள் குறையும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கும். சிவபெருமானை வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். எதுலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கப்பெறும்.